வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம்னா என்னன்னு என்னைக்காவது யோசிச்சு இருக்கீங்களா? மரணத்தை நினைச்சா பயம் இல்லாம அதை எப்படி தைரியமா எதிர்கொள்றதுன்னு தெரியுமா? இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த கதை உங்க மனசுல இருக்கிற இந்த கேள்விகளுக்கு விடை கொடுக்கும். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஊர்ல ஒரு இளைஞன் இருந்தான். அவன் கௌதம புத்தரை தேடி வரான். புத்தரை பார்த்து, ஐயா, எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் வேணும்னு கேட்கிறான். புத்தர் சிரிச்சுக்கிட்டே, கேளு, என்ன சந்தேகம்னு சொல்றாரு. அந்த இளைஞன் சொல்றான், ஐயா, எனக்கு வயசு கம்மிதான். ஆனா என் மனசுல எப்பவும் கவலை, பயம், சோகம்னு நிம்மதியே இல்லாம இருக்கேன். இப்பவே என் வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா இருந்தா போக போக என் வாழ்க்கை நரகமா மாறிடுமோன்னு பயமா இருக்கு. இந்த கவலையில இருந்து தப்பிக்க வழியே இல்லையான்னு கேட்கிறான். இதை கேட்ட புத்தர், உன் கவலை எல்லாம் எங்கே இருக்கு, எனக்கு கண்ணுக்கு தெரியலையேன்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த இளைஞன், ஐயா, கவலை என் மனசுக்குள்ள இருக்கு, அது எப்படி வெளியே தெரியும்னு சொல்றான். உடனே புத்தர், சரி, உன் மனசுக்குள்ள இருக்கிற கவலையை உன்னால பார்க்க முடியுதான்னு கேட்கிறாரு. இளைஞன் சொல்றான், ஆமாம் ஐயா, நான் தினமும் அதை அனுபவிக்கிறேன். அப்போ புத்தர் அவன்கிட்ட துக்கத்துக்கு ஆணிவேர் என்னன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு சீடன் ஓடி வந்து புத்தர் காதுல ஏதோ சொல்றான். உடனே புத்தர் அந்த இளைஞன்கிட்ட, வா, வாழ்க்கைனா என்னன்னு உனக்கு புரிய வைக்க நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். ஆனா அங்க நீ எதுவும் பேசக்கூடாது, அமைதியா கவனிக்கணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. கொஞ்ச தூரம் போனதும் ஒரு வீட்டுக்குள்ள போறாங்க. அங்க ஒரு வயசான பெரியவர் மரண படுக்கையில இருக்காரு. அவரை சுத்தி நிறைய சொந்தக்காரங்க அழுதுகிட்டு இருக்காங்க. புத்தரை பார்த்ததும் எல்லாரும் வழிவிடுறாங்க. புத்தர் அந்த பெரியவர் பக்கத்துல போய் உட்கார்றாரு. அந்த இளைஞனும் பக்கத்துல உட்கார்றான். சாகுற நிலைமையில இருந்த அந்த பெரியவர் பேச ஆரம்பிக்கிறாரு. புத்தரே, எனக்கு இன்னும் எவ்வளவு நேரம் இருக்குன்னு தெரியல. கடவுள்கிட்ட இருந்து எப்ப அழைப்பு வரும்னு தெரியல. ஆனா சாகுறதுக்கு முன்னாடி எனக்கு சில கேள்விகள் இருக்கு. அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். அவர் தொடர்ந்து சொல்றாரு, என்னோட கடைசி நேரத்துல எனக்கு என் சின்ன வயசு ஞாபகங்கள் தான் வருது. சின்ன வயசுல எதை பத்தியும் கவலைப்படாம எதையும் இழந்துடுவோமோங்கிற பயம் இல்லாம எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். அந்த நாளை நினைச்சா என் கண்ணுல தண்ணி வருது. அப்போ என் மனசு ஒரு திறந்த புத்தகம் மாதிரி இருந்துச்சு. எந்த ஆசையும் இல்ல. ஆனா நான் வளர வளர இந்த உலகம் என்னை மாத்திடுச்சு. எங்க அப்பா என்னை மத்தவங்க கூட ஒப்பிட்டு பேச ஆரம்பிச்சாரு. அவனை பாரு, இவனை பாருன்னு சொல்லி சொல்லி என் மனசுல நிம்மதி போச்சு. நீயும் ஜெயிச்சு காட்டணும்னு எல்லாரும் சொன்னதால நானும் ஓட ஆரம்பிச்சேன். ராத்திரி பகலா உழைச்சேன். நிறைய பணம் சம்பாதிச்சேன். என்னை ஏளனமா பார்த்தவங்க எல்லாம் என் முன்னாடி வந்து நிக்கிறப்போ எனக்கு கர்வமா இருந்துச்சு. அழகான மனைவி, ரெண்டு பசங்கன்னு வாழ்க்கை சொர்க்கமா மாறுச்சு. ஆனா விதி யாரை விட்டுச்சு? என் மனைவி என்னை விட்டுட்டு இறந்து போனாங்க. அது எனக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. அப்போ என் பசங்க, அப்பா நாங்க இருக்கோம், கவலைப்படாதீங்கன்னு ஆறுதல் சொன்னாங்க. நானும் என் பசங்க சந்தோஷம்தான் முக்கியம்னு திரும்பவும் பணத்துக்கு பின்னால ஓட ஆரம்பிச்சேன். நிறைய நேரம் நான் யோசிப்பேன், வாழ்க்கைனா என்ன? நான் யாரு? எதுக்காக பிறந்தோம்? இதெல்லாம் தெரிஞ்சுக்க தியானம் பண்ணணும், ஆன்மீகத்தை தேடணும்னு நினைப்பேன். ஆனா முதல்ல செட்டில் ஆகிடுவோம், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ணலாம்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ பார்த்தா வயசாகிடுச்சு, உடம்புல தெம்பு இல்ல, படுக்கையில விழுந்துட்டேன். திரும்பி பார்த்தா நான் வாழ்ந்த வாழ்க்கையில பெரும் பகுதி எதிர்காலத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சே போயிடுச்சு. இப்ப சாக போறேன். அந்த பெரியவர் அழுதுகிட்டே கேக்குறாரு, புத்தரே, நான் வாழ்ந்த வாழ்க்கையே வீணா? இப்போ கடைசி நிமிஷத்துல இருக்கேன். இப்பவாவது நான் நிம்மதியா சாகிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. புத்தர் அமைதியா சொல்றாரு, குழந்தைகளுக்கு ஏன் கவலை இல்லைனா, அவங்களுக்கு நேத்து நடந்ததை பத்தியோ நாளைக்கு நடக்க போறதை பத்தியோ கவலை இல்லை. அவங்க இன்னைக்கு, அதாவது இந்த நிமிஷத்துல வாழ்றாங்க. ஆனா மனுஷங்க வளர வளர ஆசைகள் அதிகமாகுது. ஒன்னு எதிர்காலத்தை நினைச்சு பயப்படுறாங்க, இல்லனா கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படுறாங்க. நிகழ்காலத்தில் வாழ மறந்துடுறாங்க. நீ உன் வாழ்க்கை முழுக்க நாளைக்கு நிம்மதியா இருக்கலாம், நாளைக்கு தியானம் பண்ணலாம்னு தள்ளி போட்ட. ஆனா நாளைங்கிறது என்னைக்குமே வராது. இப்போ சாகுறப்போ உனக்கு என்ன தோணுது? இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்துல ஒரு ஊசிய கூட உன்னால மேல கொண்டு போக முடியாது. இதை நீ முன்னாடியே புரிஞ்சு இருந்தா அப்பவே உண்மையை தேடி இருப்ப. பெரியவர் கையெடுத்து கும்பிட்டு, ஐயா, நான் தப்பு பண்ணிட்டேன், இப்பவாவது எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. புத்தர் அந்த பெரியவர் தலைய வருடிக்கிட்டே சொல்றாரு, இப்போதைக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. உன் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் விட்டுடு. நான் இதை சாதிச்சேன், இதை இழந்தேனேங்கிற கணக்கை விடு. என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, கத்துக்க வேண்டியதை கத்துக்கிட்டேன்னு மனச வெறுமையாக்கு. ஒரு காலி பாத்திரம் மாதிரி ஆகு. எப்போ நீ மனசுல எந்த சுமையும் இல்லாம, நான் யாருங்கிற அகந்தை இல்லாம இருக்கியோ, அப்போதான் நிம்மதியான மரணம் வரும். வெறும் கையோட வந்தோம், வெறும் கையோட போறோம். இதுதான் நிதர்சனம். இதை கேட்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த பெரியவர் முகத்துல ஒரு அமைதி வந்துச்சு. நிம்மதியா அவர் உயிர் பிரிஞ்சது. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த இளைஞன் புத்தர்கிட்ட சொல்றான், ஐயா, எனக்கு புரிஞ்சிருச்சு. வாழ்க்கையில சுகமோ துக்கமோ எல்லாமே இங்கேயே விட்டுட்டு போக வேண்டியதுதான். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். மனசை ஒருநிலைப்படுத்த தியானம் பண்ணணும்னு சொன்னீங்க. ஆனா தியானம்னா என்னன்னு எனக்கு தெரியாது. எனக்கு சொல்லிக் கொடுங்க. புத்தர் சொல்றாரு, தியானம்ங்கிறது ரொம்ப எளிமையானது. அது உன்னை நிகழ்காலத்துக்கு, பிரசன்ட் மோமெண்ட் கொண்டு வர்ற ஒரு கருவி. நீ நடக்கும்போதோ உட்காரும் போதோ சும்மா இருக்கும்போதோ உன் கவனத்தை உன் மூச்சுக்காற்று, பிரெத் மேலவை. சுவாசம் உள்ளே போறதையும் வெளியே வர்றதையும் கவனி. வேற எதை பத்தியும் யோசிக்காத. நான் சுவாசிக்கிறேன் அப்படிங்கிற விழிப்புணர்வு மட்டும் போதும். ஏன் தெரியுமா? நேத்து நடந்த விஷயத்தை பத்தி நீ யோசிக்கலாம், நாளைக்கு நடக்க போறத பத்தி யோசிக்கலாம். ஆனா உன்னால நேத்து மூச்சு விட முடியாது, நாளைக்கு மூச்சு விட முடியாது. சுவாசம் மட்டும்தான் எப்பவுமே நிகழ்காலத்தில் நடக்குது.
அதனால எப்போதெல்லாம் உன் கவனம் சுவாசத்து மேல இருக்கோ அப்போதெல்லாம் நீ நிகழ்காலத்தில் இருப்ப. அப்போ உனக்கு கவலையோ துக்கமோ இருக்காது. மனசு அமைதியாகும். இதுதான் தியானத்தோட ஆரம்பம். நண்பர்களே, இந்த கதை மூலமா நாம கத்துக்க வேண்டியது ஒண்ணுதான். முடிஞ்சு போன நேத்து பத்தியும் கவலைப்படாம, நடக்காத நாளை பத்தியும் பயப்படாம இன்னைக்கு இந்த நிமிஷத்தை முழுசா வாழுங்க. அதுதான் உண்மையான சந்தோஷம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது யாருக்கு தேவைப்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம Puthaga Cholai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.